Chinna Marumagal new promo. Tamil செல்வி அவங்களுடைய அப்பாவை வெறுக்கிறாங்க. அதனால அவங்களுடைய அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பெத்த பொண்ணு நம்மளை இந்த அளவுக்கு கேவலமாக அசிங்கமாக பேசுகிறா, அந்த மாதிரி நம்ம நடந்திருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக அதை பற்றி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க செல்லப்பாண்டி. அவங்களுடைய ஒய்ஃப் கிட்டேயுமே பேசுகிறாங்க. அவங்களுடைய மனைவி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் உனக்கு தேவையாயா? தமிழ் செல்வி சின்ன வயசுலேருந்து அவள் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துருக்கா. இனியாச்சு அவள் ஆசைப்பட்ட மாதிரி டாக்டருக்கு படிக்கட்டும், தயவு செஞ்சு நீ அவளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் படுத்தாதன்றாங்க. அவளுடைய எல்லா விஷயத்துலையுமே நீ ரொம்ப இது பண்ணிட்ட, இனியாச்சும் அவள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்துட்டு போட்டும், தயவு செஞ்சு அவளை விட்டுடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தமிழ் செல்வியுமே டாக்டருக்கு படிக்கிறதுக்காக எல்லா வேலைகளுமே பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே செல்லப்பாண்டி அவங்களுடைய சம்மந்தியோடைய பேரை சொல்லி பணம் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயம் எல்லாமே ராஜாங்கத்துக்கு தெரிய வருது. அப்போ ஈஸ்வரி சும்மா இருப்பாங்களா? பாருங்கண்ணே, எந்த அளவுக்கு அந்த செல்லப்பாண்டி கேவலமாக நடந்திருக்கான். அது இல்லாத வந்து உங்கள் பேரை சொல்லி ஊரில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் பணம் வாங்கி இருக்கான், பத்திரம் எல்லாமே வாங்கி இது மாதிரி பண்ணியிருக்கான். ஆனால் எந்த அளவுக்கு கேவலமானவனாக இருந்திருக்கான் என்னன்றாங்க. ச்சே, கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லைன்றாங்க. அவங்க அப்பா அப்படின்னா அப்போ தமிழ் செல்வி அப்படி தானே இருப்பா அப்படின்ட்டால சொல்லிட்டு தமிழ் செல்வியை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. அப்போ ராஜாங்கத்துக்கு கோவம் வருது. உடனே வந்து அந்த குடும்பம் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்ட்டு நம்ம யாருமே நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சாவித்திரியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ராஜாங்க போதும் நிப்பாட்டுங்கன்றாங்க. ஒரு நேரம் கிடைச்சா போதும் யாரையாச்சும் ஒன்று போட்டு கொடுக்கணும்லன்றாங்க. அண்ணன்றாங்க, யார் எப்படின்னு எனக்கு தெரியும், அவங்க வேண்டான்னு ஒதுக்கி வச்சாச்சா, இனி அவங்கள பற்றி பேச வேண்டாம் விட்டுருங்கன்றாங்க. அதை விட்டுட்டு அதே புராணத்தை எடுக்க வேண்டான்ட்டு கோவமாக அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன அண்ணன் எப்படியாச்சும் அவங்கள நல்லா கேட்கவும் பார்த்தா இப்போ என்னன்னா அவங்களுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஈஸ்வரியும் சாவித்திரியும் நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.